Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம கோல்டு லுக்கில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதில் வந்து இந்த செயின் ஸ்டாக் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருங்க இந்த செயின். ஸோ இது ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து four ninety nine rupees plus shipping வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நல்ல long chain, four ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. So screenshot எடுக்கும்போது இந்த மாதிரி ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன அப்டேட்டு, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இதுக்கப்புறம் ஒரே ஒரு நம்பர் தான். அந்த ரெகுலர் நம்பர் இருக்குல்ல, nine double eight four three one five double three four, அந்த ஒரு நம்பர் தான். அதுக்கு நான் மெட்டா வெரிஃபைட் வாங்கிட்டேன். ஸோ அதனால இதுக்கப்புறம் பேன் இஷ்யூ, அதுக்கப்புறம் வந்து பிளாக் ஆகிற இஷ்யூ, அந்த மாதிரி எந்த இஷ்யூமே வராது. அதே மாதிரி நாங்கள் நிறைய டிவைஸில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ரெண்டு நம்பர் கொடுக்கறதுனால என்ன இஷ்யூ வருது அப்படின்னா, ஒரே பர்சன் தான் ரெண்டு நம்பர்லையும் கான்டாக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரே ஆர்டர் தான் ரெண்டு நம்பர்லேயும் மூவ் ஆகுது. அது என்னன்னா எங்களுக்கு அதிகமான ஒரு ஒர்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு நம்ம அட்டன் பண்ண முடியுது மெசேஜ், ஒரு சில பேருக்கு அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால ஒரே நம்பராக இருந்தால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒரே நம்பரையும் நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் எந்த இஷ்யூஸுமே அந்த நம்பரில் வராது. ஸோ நீங்கள் தாராளமாக அந்த nine double eight four three one five double three four number contact பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த செயின் ஸ்டாக் வந்துருச்சு. Five ninety nine rupees plus shipping. ரொம்பவே சூப்பராக அப்படியே கோல்டு லுக்கில் கோல்டு மாதிரியே இருக்கும் இந்த செயின். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய டைம் நான் நம்மளோட இன்ஸ்டாகிராம் வீடியோவில் போட்டுட்டேன். எல்லா டைமும் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த தடவையுமே ஸ்டாக் வந்து ஒரு முப்பது பீஸ் கிட்ட தான் வந்திருக்கு. ஸோ வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உடனே ஸ்டாக் அவுட் ஆயிருக்கும், ஆகிரும் உடனே. நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன் இன்ஸ்டாவில். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க இதை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்மிங் லோட்டஸ் டாலர் செயின். இந்த டாலர் வந்து ஃபார்மிங்கில் வரும், செயின் மைக்ரோவில் வரும். இதோட ரேட் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ரொம்ப சூப்பராக இதுவுமே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான அரைவல் இது. அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். சூப்பரான குவாலிட்டி இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் செயின் அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி பிளைன் ஓம் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கேன். அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six fifty rupees plus shipping. இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் இது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது இந்த மாதிரி ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரைஸ் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும் ஸ்டாஃப்க்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான chain, three ninety nine rupees plus shipping. இது குட்டியாக இந்த மாதிரி அந்த ஒரு மூவியில் கூட இந்த மாதிரி ஒரு டாலர் போட்டிருப்பாங்க, மகாராஜா மூவின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி டாலராக இருக்குது பாருங்கள். ஸோ செயின் வந்து நல்லா டூ லைனில் இருக்குது. நைஸ் செயின் தான், பட் டூ லைனில் இருக்க மாதிரி இருக்கும். Three ninety nine rupees plus shipping இதோட ரேட்டு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். Three ninety nine rupees plus shipping வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. குட்டியாக உங்களுக்கு இது மாதிரி போட பிடிக்குன்னா ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள். Three ninety nine rupees plus shipping cost.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின். இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பரான டாலர் ப்ளஸ் செயின். இந்த மாடலில் ஷார்ட் செயின் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Four fifty rupees plus shipping வரும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான டாலர் டெய்லி யூஸ் கூட இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். செயினோட லென்த் வந்து எயிட்டீன் இன்ச்சஸ், நானூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங், ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின் இது. இது வந்து three ninety nine rupees plus shipping. குட்டியாக ஒரு சூப்பரான ஹார்ட் டாலர் போட்டிருப்பேன். செயின் வந்து இந்த மாதிரி பட்டை செயின் த்ரீ லைனில் three ninety nine rupees plus shipping இதோட ரேட்டு. குட்டியாக போட்டிருக்கோம் இந்த ஹார்ட் டாலர். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three ninety nine rupees plus shipping இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு அன்னப்பறவை இயரிங். இது வந்து நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் ரெட் ஸ்டோன் வச்சதும் இருக்குது, ஒயிட் ஸ்டோன் வச்சதும் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிடலாம். இப்போதைக்கு ஒயிட் ஸ்டோன் மட்டும் இதில் காட்டியிருக்கேன். ரெட் ரெட் ஸ்டோன் வந்து ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் ரீல்ஸில், செக் பண்ணி பாருங்கள். நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட ரேட்டு. உங்களுக்கு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட enquiry number nine double eight four three one five double three four இந்த நம்பருக்கு மட்டும் கான்டெக்ட் பண்ணுங்கள். அந்த six three seven four two one five double one நைனுக்கு யாராவது பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வராமல் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே மெசேஜ் தான் திரும்ப திரும்ப வரதுனால எங்களால் அந்த ஒன் ஒன் நைன் வந்து மெயின்டைன் பண்ணவே முடியல. ஓகேவா? ஸோ த்ரீ த்ரீ ஃபோர் மட்டும் தான் இப்போ மெசேஜ் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஷார்ட் செயின் அகைன் ஸ்டாக் வந்துருச்சு. Two ninety nine rupees plus shipping. Chain வந்து ரொம்ப நைஸான ஒரு சூப்பரான chain. Two ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. மல்டி கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two ninety nine rupees plus shipping. Balls வந்து ரிமூவபிள் டைப் தான். So two ninety nine plus shipping வருது. ஷிப்பிங் தமிழ்நாடு அறுபது, other state hundred, eighteen inches. So next வந்து ஒரு ஷார்ட் செயின். இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்பவே சூப்பராக நைஸாக இருக்கும். ஷார்ட் செயின் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப நைஸாக கோல்டு மாதிரியே போட பிடிக்கின்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே ஒரு ஃப்ளெக்சிபிளான செயின் இது. இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் நைஸாக இருக்கும். Two fifty rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு ஷார்ட் செயின்னா இதுவுமே இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீகாக் டிசைனில் ஒரு சூப்பரான டாலரு. ஸோ அதுக்கு மேட்சிங்காக ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். இதுவுமே இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். நிறைய ஷார்ட் செயின் வீடியோ இந்த ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபுல்லாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சிம்பிளாக வேணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சஸில் வருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து டூ ஃபிஃப்டியில் ஒரு சூப்பரான இயரிங் இது. மைக்ரோ பிளேட்டடில் கோல்டு லுக்கில் ஒரு சூப்பரான இயரிங். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். ட்ராப்ஸ் வச்சு ஸ்டட்டு நல்ல பெரிய ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. Two fifty rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டாலர் செயின். இதில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு ஒரு டிசைன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. Four ninety nine rupees plus shipping. அது எல்லாமே நான் ரீல்ஸில் போடுறேன். ஒரு ஒரே ஒரு பீஸ் மட்டும் இப்போ இதில் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? Four ninety nine rupees plus shipping வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ரிங்கு, ரேண்டம் சைஸ் ரிங்கு, நூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது சைஸ் வந்து ரேண்டமாக தான் வரும். ஸோ எனி சைஸ் ப்ரிஃபர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சின்ன சைஸாக வேணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். நூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரு ரிங்கோட ரேட், ஓகேவா? நூற்றி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். ரெண்டு டிசைன் இருக்குது, கல் வச்சுட்டு கல் இல்லாமல் plain. One ten rupees plus shipping each. So next வந்து இந்த மாதிரி ரிங்கு, இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இது வந்து உங்களுக்கு கல் வச்சு இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். இது one fifty rupees plus shipping cost. இதுவுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி முகப்பு chain four ninety nine rupees plus shipping. Enamel வச்ச ஒரு முகப்பு செயின், லக்ஷ்மி அம்மனில் உங்களுக்கு லோட்டஸில் எனாமல் வச்சுருப்பாங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெண்டு மூணு முகப்பு செயின் கலெக்ஷன்ஸும் நியூவாக வந்திருக்கு. இந்த வீடியோலேயே நான் அதுவும் ஷோ பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான முகப்பு செயின். இதில் ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஃபுல் ஒயிட்டில் டிசைனே ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். Five fifty rupees plus shipping இதோட ரேட்டு. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் மட்டும்தான் இந்த டிசைன் அவைலபிள் இருக்குது. பாக்ஸ் செயின் வச்ச மாதிரி ஐநூற்றி ஐம்பது ரூபா plus shipping cost. So next இந்த டிசைன், இதுவுமே ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். அதில் white, ruby white, multi colour எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதுவும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான நியூ அரைவல்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. WhatsApp number nine double eight four three one five double three four. So ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு short chain two ninety nine rupees plus shipping with டாலரோட வரும். சூப்பராக அப்படியே அச்சஸ்லாம் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பராக குட்டியாக டாலர் கொடுத்துருக்கேன். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இதில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.